அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு பார்த்த முதல் நாளே குருவை பார்த்த முதல் நாளே குருவுடன் இணையும் சுக்கிரனால் ஏப்ரல் 25ஆம் தேதி முதல் குரு சுக்கிர யோகம் நிறைந்த வாரமாக அமைவதற்கான யோகம் மேசராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. இவை இனிதே நடந்தே தீரும், தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த கிரக மாறுதல்களும் எவற்றில் மிக பெரிய மாற்றத்தையும் சந்திப்பதற்கான யோகம் உண்டு, மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது, குரு சுக்கிர யோகத்தால் கிடைக்க இருக்கும் நன்மை என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவர் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு சஞ்சரிக்கும் போது சூரியனின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவுடன் இணைவது மிக பெரிய அளவில் நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் ஜென்ம ராசியில் மிக வலுவாக சுக்கிரன் அவருடன் இணைவதால் குரு சுக்கிர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஜென்ம ராசியில் இந்த இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து சஞ்சரிப்பது பல விஷயங்களுக்கு நல்ல மாறுதலும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மே 1ஆம் தேதி முதல் குரு தனஸ்தானத்தில் நுழைகிறார். அதற்கு பிறகு சுக்கிரன் 20 நாட்களுக்கு பிறகு குருவுடன் மீண்டும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதற்கு முன்னதாக ஜென்ம ராசியில் வீற்றிருக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல்வேறு விஷயங்கள்ல மேசராசிக்காரர்களுக்கு அதிரடியான நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை கனக்கச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் நிறைவேற்றக்கூடிய யோகம் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் இரண்டு சுப கிரகங்களும் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் ஜென்மராசியில் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது பல்வேறு வகையான சிரமங்கள், தடைகள், தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறிவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. பொதுவாக எந்த ஒரு கிரகமும் ஜென்மராசியிலோ அல்லது அஷ்டமஸ்தானத்திலோ அமர்வது சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் இறுதி தருணத்தில் குருவுடன் இணையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வாரத்தின் துவக்கத்தில் 25ஆம் தேதி முதலே குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால் பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. இனிதே பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை வலுவாக பெறக்கூடிய வகையில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிச்சயமாக கிடைக்கிறது. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் மிக சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன குரு மற்றும் சுக்கிரனின் நினைவு. இதன் காரணமாக இல்லத்தில் பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குடும்ப உறவினர்களுக்கிடையே உறுப்பினர்களுக்கிடையே தேவையில்லாத முரண்பாடும் கருத்து வேறுபாடும் நீடித்த சூழ்நிலையில் அவை அனைத்திலும் நல்லதொரு மாறுதலை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான வீண் வாக்குவாதங்களும் கருத்து மோதல்களும் தவிர்ப்பதற்கான இனிதான ஒரு தருணமாக இந்த இரண்டு கிரகங்களின் இணைவும் அமைந்திருக்கிறது. இயற்கையாகவே சுபபலம் பொருந்திய சுக்கிரனோடு முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் இல்லத்தில் பல மாறுதல்களை செய்வதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் வலுவான நிலையை அடைவதற்கான பல சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோக ரீதியாகவும் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சனி. தொழில்துறையிலும் அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகளை ஏற்படுத்திய தோஷங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுகிறது. மிக வலுவாக சனி லாபஸ்தானத்திலும் குரு மற்றும் சுக்கிரன் ஜென்மராசியில் வீற்றிருப்பதால் உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் இந்த தருணத்தில் தடையும் தாமதமும் இல்லாமல் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. நீங்கள் திட்டமிட்டபடியே உத்தியோக ரீதியான மாறுதலும் மிக சிறப்பான முன்னேற்றமும் அடைந்து பெறக்கூடிய யோகம் உண்டுங்க. உத்தியோக ரீதியாக மட்டுமல்ல, சுய தொழில் துவங்குவதற்கான யோகமும் தொழில் ரீதியாக உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்தி லாபம் நிறைந்து பெறக்கூடிய யோகமும் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக மிக வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் பல வாய்ப்புகள் உங்களது இல்லம் தேடி வருவதற்கான யோகம் உண்டு. கடைசி நேரத்தில் கை நழுவி சென்று விடுமோ என்ற நினைத்த வாய்ப்புகளை கூட தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக கிடைக்க போகிறது. ஜென்மராசியை விட அடுத்து வரக்கூடிய 20 நாட்களுக்கு பிறகு குரு மற்றும் சுக்கிரனின் இணைவு தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த இரண்டு கிரக நிலைகளின் இணைவானது உறுதிப்படுத்துகின்றன. எனவே இனிதாக பல சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் கலைத்துறையில் உண்டு. பல தடைகள் தகர்த்தெறியப்படும். மட்டுமல்லாது திட்டமிட்டதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்கப் போகிறதுங்க. மக்கள் மத்தியில் உங்களுக்கான ஆதரவு அதிகரித்து கொண்டே செல்லக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்தியா முழுவதும் மிக பெரிய அளவில் நல்ல வளர்ச்சியை அரசியல் சார்ந்த துறைகளில் காண்பதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல தடைகள் தாமதங்கள் விலகுகின்றன. அரசியல் சார்ந்த பணிகளில் உத்தியோக ரீதியாக நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய கோரிக்கையானது நிறைவேறும். சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் அலைச்சல் வெகுவளவில் குறையும். எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ராசியின் அதிபதியான செவ்வாய் மிக வலுவாக விரயஸ்தானத்தில் ராகு மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. ஜென்ம ராசியில் 3 கிரக நிலைகள் இணைந்து சஞ்சரிக்கும் போது விரயஸ்தானமாகிய 12இலும் 3 கிரக நிலைகள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. ராசியின் அதிபதி ராகு புதன் ஆகிய 3 கிரக நிலைகள் இணைந்திருப்பதால் விரய செலவுகள் அதீதமாக ஏற்படலாம். ஆனால் அந்த விரய செலவுகள் சுப விரயங்களாகவும் முதலீடுகளாகவும் மாறுவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. எனவே புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறவர்கள் துணிந்து ஈடுபடலாம். அவற்றில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் உண்டு. சில விரயம் இருந்தாலும் கூட சொத்துக்களாக மாறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அற்புதமான தருணமாக அமைந்திருக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கல்வி சார்ந்த விஷயங்களில் மாணவர்கள் தங்களுடைய தனித்திறமையை வளர்த்துக் கொள்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விடுமுறை மட்டுமல்லாது உங்களுடைய தனித்திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே சஞ்சரிக்கிறார். நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல நல்ல காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் தான் வீற்றிருக்கிறார். அதைவிட மோட்சக்காரகரான கேது குணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் இருப்பது எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் அனைத்துமே நீங்கி மிக வலுவான முன்னேற்றத்தை மேசராசிக்காரர்கள் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உள்ள ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எதிர்மறையான பயம், சிந்தனை, கற்பனை கலந்த எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்தும் நீங்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் இனிதாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. பல்வேறு தடைகள், தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் சிறப்பாக கிடைக்கும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஜென்மராசியில் வீற்றிருப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான கவலைகள், குழப்பங்கள் நீங்கும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற இரு கிரக நிலைகளும் ராசியின் ராஜயோகாதிபதியான சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் இணைந்து சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு மிக சிறப்பான முன்னேற்றம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும்.